இந்தியாவோட டிஆர்டிஓ ஒரு மிக முக்கியமான, ஏன் இந்தியர்களுக்கு இந்தியன் ஆர்மிக்கு இப்போது ரொம்பவும் தேவைப்படுற ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஒரு மிக முக்கியமான அசால்ட் ரைஃபிளை வெறும் நூறு நாள் நூறே நாளில் ரெடி பண்ணி ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனையை பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த ரைஃபிளானது இந்தியனோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்க்கும், குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக நிற்கிற சோல்ஜர்ஸ்க்கும் கூடிய சீக்கிரத்தில் விநியோகம் பண்ண போகிறதாகவும், இந்த ரைஃபிள்ன்றது இப்போ உலகத்திலே தலை சிறந்ததாக இருக்க அமெரிக்க தயாரிப்புகளையும் ரஷ்யாவோட ஏகே டூ ஜீரோ த்ரீயுமே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவும் கெப்பாசிட்டிவானதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு இன்னொரு ஆடட் அட்வான்டேஜாக இந்தியாவோட மிக முக்கியமான ஒரு ஆயில் ரிசர்வை நம்மளோட ஆந்திர பிரதேஷில் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஆயில் ரிசர்வ்ஸ் மட்டும் ஃபுல்லாக ஆப்ரேஷனலாக வந்துச்சுன்னா இந்தியாவோட ஆயில் இம்போர்ட் பண்ணுற பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் குறையலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இடத்துல ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். முதல்ல இந்த உக்ரம் ரைஃபிள். இந்த உக்ரம் ரைஃபிள்ன்றது டிஆர்டிஓவில் இப்போ நேற்று புதுசாக லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இந்த டிஆர்டிஓ இதை தயாரிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் நூறு நாட்கள் தான். அப்படின்னா நூறு நாளில் இதை ஸ்கிராட்சிலேருந்து ஒரு கம்ப்ளீட் மெட்டீரியலாக கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆக்சுவலாக இதோட பிளான்ஸ் எல்லாமே கடந்த ரெண்டு வருஷமாக போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு வருஷமாக பேப்பர் ஒர்க்கில் இருந்த இது கடந்த நூறு நாட்களில் வெறும் பேப்பர் ஒர்க்லேருந்து ஒரு ஃபைனல் அவுட்புட்டாக வெளியில் வந்திருக்கு. இது சாதாரணமான விஷயமானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பொதுவாக ஒரு ப்ராடக்ட் ஆனது இந்த மாதிரி பேப்பர் ஒர்க்ஸ்லேருந்து அது யூனிட்டுக்கு போயிட்டு அங்கே அதோட டிசைன் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது டெஸ்டிங் ஃபேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட தோராயமாக சொல்லணும்னா ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு மாதங்களாகும், ஒரு வருஷம் ஆகுனே வச்சுக்கலாம். ஆனால் டிஆர்டிஓ இதில் ரொம்பவும் நிறைய ப்ரிகாஷனரி மெத்தட் எடுத்திருந்தாலையும் இதோட டிசைன்லையும் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லையும் ரொம்ப கவனத்தோடு இருந்ததுனால இந்த அச்சீவ்மெண்ட் டிஆர்டிஓக்கு இப்போ சாத்தியமாக இருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த அசால்ட் ரைஃபிளோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, இதோட முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த assault rifle seven point six into fifty one millimetre கேட்டகரியில் வரும். இதோட கேட்டரேஜோட சைஸ் பார்த்தோன்னா இப்போ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு ஐயாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஏகே டூ ஜீரோ த்ரீன்ற ஒரு அசால்ட் ரைஃபிளை ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு லட்சம் வந்து ஆல்ரெடி நம்ம இந்தியா கிட்ட இருக்குது. மீதி ஆறு லட்சம் வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலிமா ரஷ்யா கிட்ட இருந்து நம்மளோட இந்தியாவுக்கு வர வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் நிறைய எக்கனாமிக் சாங்ஷன் ரஷ்யா மேலே போட்டதுனால இது நம்ம இந்தியாவுக்கு வரதுக்கான ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருக்குது. இது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட படைப்பிரிவுகளில் இன்சாஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்கேரல், ஸ்கேர் ஹெச், சப்மிஷன்ஸ் கேட்டகரியில் எம்பி ஃபைவ், யூசி, மினி யூசின்னு சொல்லிட்டு நிறைய ரைஃபிள்ஸ் இருக்குது. இன்னும் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் எல்லாம் நிறைய கேட்டகரி இருக்குது. இது எல்லாமே இருந்தாலும் இந்த அசால்ட் ரைஃபிள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். பேசிக்காக இந்த சப்மிஷன் கன்ஸ்ன்றது அந்த அளவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஒரு க்ளோஸ் என்கவுண்டர்லையும் ஒரு பர்ஸ்ட் மோட் அதிகமாக வந்து மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணுன்றப்ப தான் இந்த சப்மிஷன் கன்ஸாக இருக்கட்டும் இல்லை இந்த யூஎம்ஜிஸ் எல்லாமே தேவைப்படும். ஆனால் இந்த அசால்ட் ரைஃபிள்ன்றது டார்கெட்டட் கில்லிங்க்கும் ஒளிஞ்சிருந்து எப்படி ஒரு ஸ்னைப்பர் ரைஃபிள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்க இலக்குகளை துல்லியமாக தாக்கிறதுக்கு பயன்படுத்துமோ அதேமாதிரி இந்த அசால்ட் ரைஃபிளும் எனிமீஸை கிளியர் ஷாட்டாக அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு கேட்டகரியான வெப்பன்ஸ் தான். சரி, நம்மக்கிட்ட தான் அந்த மற்ற வெப்பன்ஸ் இருக்குல்ல, நம்ம அதை அப்கிரேட் பண்ணாமல் இந்த நூறு நாளில் இதை ரெடி பண்ணுறதுக்கான அந்த அளவுக்கு அவசியம் ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளோட இன்ட்ரூடல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு வருது. பாகிஸ்தான் இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே டைமில் இந்த பக்கம் நம்மளோட ஈஸ்டர்ன் பார்டர்லேயும் சைனா கூட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு வருது. இதை மட்டுமே மனசில் வச்சு இந்த ரைஃபிள்ஸ் ரஷ்யா கிட்டேருந்து அந்த ஏகே டூ ஜீரோ த்ரீ வர வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து அதிகமாக தயாரிச்சிருக்காங்க. சரி, இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, பொதுவாக நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது ஏகே ஃபார்ட்டி செவன், ஸ்கேரல் இந்த மாதிரி கேட்டகரியான வெப்பன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து ஒரு ரைஃபிள் கேட்டகரியில் வந்தாலும் அதில் ரீகாயில் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். என்னடா ரீகாயில் எஃபெக்ட்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? பேசிக்காகவே இந்த PUBG, Free Fire, Call of Duty அந்த மாதிரி கேம் விளாட்ற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ரீகாயில் எஃபெக்ட்னா என்னன்னுட்டு. தெரியாதவங்களுக்காக ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒரு கன்னை நம்ம ஃபயர் பண்ணுறப்போ அந்த உள்ளே இருக்க அந்த வெடிமருந்து வெடித்து அதில் கேஸ் ஆனது எக்ஸஸாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்படி எக்ஸஸாக ப்ரொடியூஸ் ஆகிற கேஸ் அந்த புல்லட் வெளியில் போனதுக்கப்புறமா வெளியில் போகிற அந்த புல்லட்டே ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் பர் செகண்ட்லேருந்து ஸ்னைப்பர் ரைஃபில் இருந்தால் நாலாயிரம் ஐயாயிரம் மீட்டர் பர் செகண்ட் வரைக்கும் வேகத்தில் அந்த கன்னோட கேட்டகரியை பொறுத்து அவ்வளோ வேகத்தில் போகும். அப்படி இந்த புல்லட் ஆனது வெளியில் போனதுக்கப்புறம் அந்த கேஸ் அதை விட்டு வெளியில் பர்ஸ்ட் ஆகி வரப்போ ஒரு சின்ன ஷேக்கை கொடுக்கும். நம்ம ஒரு சின்ன பிஸ்டல் யூஸ் பண்ணுறப்போ பார்த்தாலே தெரியும், அந்த புல்லட் வெளியில் போகிற வேகத்துக்கு பின்னோக்கி இந்த ப்ரெஷரானது ஹேண்டல் லைட்டாக தள்ளும். அப்படி இருக்கப்போ நம்ம வைக்கிற எய்மும் சரி அந்த புல்லட்டோட டைரக்ஷனும் சரி மாறி டார்கெட்டை மிஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நிறைய தடவை பார்த்துருப்போம், நிறைய மிஷின் கன்ஸை ட்ரைபாட் யூஸ் பண்ணியும் பைபாட் யூஸ் பண்ணி தான் ஸ்டாண்ட் பண்ணி எனிமிஸ் மேலே ஃபயர் பண்ணுவாங்க, ஹெவி ஃபயரிங் கன்ஸு. ஆனால் இந்த அசால்ட் ரைஃபிள்ஸை அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது. இது ரொம்பவே காம்பாக்டாக இருக்கணும், எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கணும், எந்த இடத்துல வேணால் வச்சு ஃபயர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படின்னு இருக்கப்போ இந்த ரீகாயில் எஃபெக்ட்டை எப்படியெல்லாம் ரெடியூஸ் பண்ணலாம்னு பார்த்தோன்னா, இதில் மசில்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதோட வேலையே என்னன்னா, வெளியில் இந்த புல்லட் வரப்போ அந்த கேஸை ஒரு டைரக்ஷனில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வரவிடாமல் மற்ற வழிகள் வழியாக சின்ன சின்ன ஓட்டைகள் மாதிரி இருக்கும் அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வழியாக இந்த கேஸை எல்லா பக்கமும் ஈக்குவலாக பிரித்து அனுப்புறதுனால அந்த புல்லட்டுக்கும் இந்த ரீகாயில் எஃபெக்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். புல்லட் வெளியில் போகிற டைமில் கேஸ் ஒரே டைமில் வெளியில் போகாமல் நாலு பக்கத்துலையும் பிரிஞ்சு போகிறதுனால அந்த ரீகாயிலோட எஃபெக்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால அந்த கன் வந்து ஷேக் ஆகுறதோ இல்லை அவங்க ஷோல்டர் மவுண்ட் பண்ணி தான் வச்சிருக்கணுன்ற அவசியமும் இருக்காது. இதையே அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த உக்ரம் ரைஃபிளில் இந்த ரீகாயில் எஃபெக்ட்டை ரொம்பவே குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏகே ஃபார்ட்டி செவனோட ரீகாயில் எஃபெக்ட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் எல்பிஎஸ்னு சொல்லுவாங்க. அதில் நாலில் ஒரு மடங்கை விட இது ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ ஐநூறு மீட்டர் வரைக்கும் ஏகே ஃபார்ட்டி செவன்லாம் கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மீட்டர் வரைக்கும் தான் சேஃப் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க.
குறைஞ்சபட்சம் அந்த தூரத்தில் வந்து தான் நம்மளால் ஃபயர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் ஐநூறு மீட்டர்லேருந்து எட்நூறு மீட்டர் வரைக்கும் இந்த ரைஃபிளை பின்னாடி இருந்து கூட நம்மளால் எனிமிஸ் மேலே ஃபயர் பண்ண முடியும், ஹை அக்யூரஸியோடு பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே ஆல் வெதர் மெட்டீரியல்னு சொல்கிறாங்க. அதிக பனியாக இருந்தாலும் இந்த கன்ஸால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும், அதிகப்படியான மழை டைம்லேயும் இந்த கன்ஸால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இந்த ஐநூறு மீட்டர்ன்றது எந்த இடத்துக்கு உதவுதோ இல்லையோ, போர்க்களத்தில் உதவுதோ இல்லையோ, டெரரிஸ்ட்டை நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உதவும். ஏன்னா மறைஞ்சிருக்க தீவிரவாதிகள் எப்போ வேணால் நம்ம மேலே தாக்குதல் நடத்தலான்ற நிலமை வரப்போ நம்ம ரொம்ப கிட்ட போயிட்டு அவங்களை எங்கேஜ் பண்ணோம்ல, ஐநூறு மீட்டர் தொலைவில் இருந்தே இந்த ஸ்கோப்பை யூஸ் பண்ணி நம்மளால் அவங்க எல்லாரையுமே கிளியர் பண்ண முடியும். சரி, ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸை விட இந்த ரைஃபிள்ஸ் வந்து பெட்டரான்னு கேட்டிங்கன்னா ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே டாப்பில் தான் இருக்கும். ஆனால் ஸ்னைப்பரை நம்ம எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ண முடியாது. ஸ்னைப்பர்ஸ்ன்றவங்க அந்த கன்ஸை வச்சுட்டு ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க வேண்டியது இருக்கும். ரொம்ப தூரத்தில் இருக்க, கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்க தூரத்தில் இருக்க டார்கெட்ஸ் கூட நம்மளால் அடிக்க முடியும். ஆனால் ஒரு க்ளோஸ் காம்பேட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷனுக்கு, தீவிரவாதிகளுக்கு அகேன்ஸ்டான ஆப்ரேஷனில் போகிறப்போ, இல்லை ஏதாச்சும் ஒரு சர்ச் ஆப்ரேஷனுக்கு போகிறப்போ, ஆனால் அந்த இடத்துல இந்த ரைஃபிள் ஒரு பெரிய அட்வான்டேஜை நம்மளோட ஃபோர்ஸஸ்க்கு கொடுக்கும். இப்போது இதை யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் நம்மளோட டிஆர்டிஓ முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, மெயினாக நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கும் பாரா எஸ்எஃப் ஃபோர்ஸ்க்கும் இதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு முடிவில் இருக்காங்க. மேபி இது இன்னும் அதிக எண்ணிக்கையில் ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ அது மார்க்கோஸ்க்கும் கருட் கமாண்டோஸ்க்கும் இந்த ரைஃபிள்ஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதை யார் சேர்ந்து டெவலப் பண்ணியிருக்காங்கன்னா டிஆர்டிஓ கூட சேர்ந்து புனேவை சேர்ந்த ஏஆர்டிஇ அண்ட் ஹைதராபாத்தை சேர்ந்த த்விபா ஆர்மர் இந்தியா பிரைவேட் லிமிடெட், இவங்க மூணு பேரும் கூட்டு தயாரிப்பை தான் இந்த ஒரு ரைஃபிளை உருவாக்கியிருக்காங்க. சரி, இதை வாங்கினதுனால நம்ம அந்த ஏகே டூ ஜீரோ த்ரீ ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க மாட்டோமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நம்ம இந்தியாவுக்கு வரும். ஆனால் அது லேட் ஆகுதுன்ற காரணத்தினால தான் இப்படி ஒரு தயாரிப்பை நம்ம உள்நாட்டிலே தயாரிச்சிருக்கோம். அடுத்ததாக இந்தியாவோட இந்த ஆயில் ரிசர்வ். இந்தியா கிட்ட பெருசாக ஆயில் ரிசர்வோ இல்லை நேச்சுரல் கேஸ் ரிசர்வோ சுத்தமாக கிடையாது. மும்பையில் கொஞ்சம் ஆயில் சோர்சஸ் இருந்தாலும் நம்மளோட சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் அதுலேயும் இந்த கிருஷ்ணா ரிவர் பேசினில் மட்டும்தான் ஒரு சில இடத்துல ஆயில் ரிசர்வ் கிடச்சிருந்தது. இப்போ தான் நம்மளோட இந்தியாவோட ஆயில் கார்பரேஷன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. காக்கிநாடாவிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் உள்ள தள்ளி ஒரு மிகப்பெரிய ஆயில் சோர்சஸ்லேருந்து இப்போ நாங்கள் ஃபேஸ் ஒன்னில் ஆயிலை எக்ஸகவேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. இது என்ன ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த இடத்துல இந்தியாவுக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ கேஸை எவ்வளோ ஆயிலை வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோமோ அதில் இப்போதைக்கு இந்த ஒரு ஃபேஸ்லேருந்து மட்டுமே ஏழு percentage of crude oil and கேஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த மற்ற மூணு ஃபேஸும் மட்டும் ஃபுல்லாக ஆப்ரேஷனல் ஆயிடுச்சுன்னா ஒரு கணிசமான அளவு தொகையையும் கணிசமான அளவு ஆயிலையும் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். நம்ம வந்து அரபு நாடுகள் கிட்ட இருந்தோ ரஷ்யா கிட்ட இருந்தோ வாங்குற ஆயிலோட பர்சன்டேஜை கண்டிப்பாக இந்த ரிசர்வ் ஆனது பூர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ இந்த ப்ராஜெக்ட் இப்போ தான் நடந்துட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதுக்கான பணிகள் ஆரம்பித்தாலும் கோவிட்னால இந்த ப்ராஜெக்ட் மிகப்பெரிய அடி வாங்குது. ஆனால் இப்போ தான் இதில் மொத்தம் மூணு ஃபேஸாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதல் ஃபேஸ் மட்டும்தான் இப்போ ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மூணு ஃபேஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இறுதிக்குள்ளே ஃபுல்லாக ஆப்ரேஷனலுக்கு வரும்னு சொல்லிட்டு இந்தியாவோட ஆயில் கார்பரேஷனில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆ அப்புறம் இப்போது சமீபத்தில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
பிரம்மோஸ் மிசைலை கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு சவுத் ஏஷியன் கண்ட்ரி ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வாங்க போகிறதா, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா இப்படி ஒரு ஆயில் ரிசர்வ் கண்டுபிடிச்சிருக்கிறது இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அதுலேயும் டிஆர்டிஓ வெறும் நூறு நாளில் இப்படி ஒரு அசால்ட் ரைஃபிளை உருவாக்கி இருக்கிறது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.